அதான் கட்டாயிடுச்சு பேசி.
வருகின்ற லட்சுமியை நாம் வேண்டாம் என்று சொல்வோமா? வரப்போகின்ற லட்சுமி வேண்டாம் என்று சொல்வோமா? அதனால் ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு ஊரிலும் தெருவிலும் வீட்டிலும் எல்லா மக்களும் சந்தோஷமாக இருப்பதற்கு, தீர்க்க சுமங்கலிகாக இருப்பதற்கும், கன்னி பெண்கள் சிறந்திருப்பதற்கும், பெண்களே பூஜிக்கின்ற அற்புதமான நல்ல நாள் தான் வரம் தரும் லக்ஷ்மி. வரம் தருகின்ற தந்து கொண்டே இருக்கின்ற லக்ஷ்மி நோன்பு என்கின்ற வரலட்சுமி நோன்பை எப்பொழுது கொண்டாடுவது என்றால் இந்த ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 2024, அதாவது குரோதி வருஷத்தினுடைய ஆடி மாதம் 31ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9:41 ஏகாதசி முடிந்து உடனடியாக துவாதசியிலும் ஆரம்பிக்கலாம், காலையிலும் ஆரம்பிக்கலாம். ஆனால் தயவு செய்து நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன? முதல் நாள் வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரம் வியாழக்கிழமையும் சேரும்போது பிரபலாரிஷ்ட யோகம் என்கின்ற கூடாத நாள் சேருவதனால் எந்த விதமான பூஜை பொருட்களையும் தயவு செய்து வாங்க வேண்டாம். அதாவது 12:54 பிறகு உங்களுடைய பூஜை சாமான்கள், வீட்டுக்கு வேண்டிய எல்லா விதமான சாமான்கள் எல்லாம் வாங்கலாம். பிறகு வெள்ளிக்கிழமை நீங்கள் உங்களுடைய பூஜையை எப்பொழுது முடிக்க வேண்டும்? காலம்பரம் எப்போ வேணாலும் உங்களுடைய சௌகரியப்படி ஆரம்பித்து மதியம் 12:41 வரலட்சுமி விரதம் பூண்டு சரடுகள், திருமங்கலி சரடு, கங்கண சரடு, மங்கல்ய சரடு இவைகளை கட்டிக்கொண்டு வரலட்சுமி விரதத்தை நிறைவு செய்தால், ஏனென்றால் வெள்ளிக்கிழமையும் பூராட நட்சத்திரமும் வரும்பொழுது அது கூடாத நாள் என்கின்ற கடுமையான எதிர்வினையை கொடுக்கின்ற பிரபலாரிஷ்டம் என்கின்ற நாள் வருகின்றது. இந்த பிரபலாரிஷ்ட யோகத்தை பார்க்காத நிறைய பேர் செய்து விடுகின்றீர்கள். ஆனால் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இதையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டியது யார்? உங்களுடைய குடும்பத்திற்கு இருக்கின்ற உங்களுடைய வைதீக குருக்கள், சாஸ்திரிகள், வேத விற்பனர்கள் மற்றும் நிறைய இடங்களில் ஜோதிடர்கள் இதை சொல்வதே கிடையாது. ஏன்? ஜோதிடத்திலே படிப்பிலே முதன்மையாக சொல்வது திதி, வார, யோக, கரண, நட்சத்திரா. இப்படி யோகத்திலே 27 யோகம், கரணத்திலே 11, நட்சத்திரத்திலே 27 1 28 மற்றும் 60 வருஷங்கள் ஆனாலும் மரண யோகம், ராகுகாலம், யமகண்டம் இப்படி சொல்லுகின்றமே தவிர இந்த பிரபலாரிஷ்ட யோகம் என்பதை சொல்வதே கிடையாது. ஏன்? அந்த அளவுக்கு தான் கற்றுக்கொண்டிருப்பார்களோ என்னவோ. நான் யாரையும் குறை சொல்லவில்லை. ஆனாலும் காலம் செய்வது வேற யாராலும் செய்ய முடியாது. மகாகவி பாரதியானவர், அதாவது சரஸ்வதி தேவியினுடைய லோகத்திலே இந்த மகிழ்ந்து உலா வருகின்ற அற்புதமான மகான் என்பதை யாருக்காவது தெரியுமா? தெரியாது. இதை பற்றி நாம் விரிவாக பார்ப்போம். நிறைய விஷயங்களை மகாகவி என்கின்ற பட்டம் மனிதனால் கொடுக்கப்பட்டது அல்ல. எந்த மனிதனும் அவருக்கு பட்டம் கொடுக்கவில்லை. பட்டம் கொடுத்தவர்களெல்லாம் பூலோகத்தில் இருக்கின்றார்கள். அது அவர்களுக்கு கிடைத்த பட்டம், அதில் குறை சொல்வதற்கில்லை. ஆனால் மகாகவி பாரதி என்று தேவலோகத்தினுடைய பட்டம், அதை வாங்கி வைத்து கொண்டிருந்தாரா, அதை உபயோகப்படுத்தினாரா என்றால் அந்த பட்டம் எங்கே இருக்கின்றது, அந்த எழுத்து எங்கே இருக்கின்றது, யாராலும் சொல்ல முடியாது. இதுதான் இது மகா ஞானியான பிறப்பிலே ஞானியாக. ரெண்டாவது பிறப்பிலே ஊமையாக உள்ளவர்கள், அந்த ஊமையான உள்ளவர்கள் பேசக்கூடிய ஆலயமானதுதான் முடிச்சூரிலே உள்ள தாம்பரம், சென்னை தாம்பரம் முடிச்சூர் உள்ள பீஷ்மேஸ்வரர் ஆலயத்திலே எல்லா மூர்த்திகளும் சந்திரகாந்த கல்லினேலே சிலாமூர்த்திகள், அத்தனை தெய்வ மூர்த்திகளும் பீஷ்மேஸ்வரர், லட்சுமி நரசிம்ம சுவாமி, எல்லா விதமான பரிவார தேவதைகளும் சந்திரகாந்த கல்லினால் உலகத்திலே அந்த காலத்திலே ராஜா இறைவனுடன் பேசி எதிர்காலத்திலே மனக்குழப்பம் சங்கடங்கள் வரும் என்று செய்தார்கள். பேசாத குழந்தையும் ஊமை என்று சொல்கின்றவர்கள் அத்தனை பேரும் இனிமேல் அப்படி வரக்கூடாது என்று நினைக்கின்றவர்கள் அத்தனை பேரும் திருவாய் திறந்தருளும் சங்கு இருந்தால் அதை வைத்து வழிபடுங்கள். இல்லை என்றால் அந்த சுவாமிக்கு இளநீர் அபிஷேகம் செய்து அதையே குழந்தைக்கு பிரசாதமாக கொடுத்தால் பேசாத குழந்தையும் உடனடியாக பேசும். அந்த மாதிரி வைபவங்களை அடியேனும் சற்று பார்த்திருக்கிறோம். இன்று காலங்கள் மாறிவிட்டது. இப்பொழுது நன்றாக இருப்பார்கள், உடல் ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஏதோ ஒரு காரணத்தினால உடல் வியாதி, ஜுரம், ஃபிட்ஸு, மயக்கம், கீழே தலையில் அடிபடுவது, பேச்சே வராமல் கோமா ஸ்டேஜுக்கு போகிறது, அந்த மாதிரி நிலைமை வராமல் இருப்பதற்கும் அந்த நிலைமையில் இருந்தால் உடனடியாக இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு மனதார வேண்டி இறைவனை வேண்டி ஊமை குழந்தைகள் அவர்களுக்கெல்லாம் தானம் செய்து அவர்களுக்கு இதை கொடுக்கும்போது உலகமே நல்ல வார்த்தைகளை நல்ல சொற்களை சொல்வார்கள். ராஜ்யத்தை ஆளுகின்றவர்கள், மாநிலத்தை ஆளுகின்றவர்கள், மாவட்டங்களை ஆளுகின்றவர்கள் அத்தனை பேரும் ஏன் வழக்கறிஞர்கள் வாயினால் செய்கின்ற வியாபார நோக்கு, மார்க்கெட்டிங் பிஸ்னஸ், இவைகளிலே பொய் புரட்டு இல்லாமல் சுத்தமான பொருள்களை விற்பது, வாங்குவது, கொடுப்பது என்கின்ற நிலையில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் வழிபட்டு தனது பொருள் நல்ல விலையிலே நல்ல பேருடன் புகழுடன் செல்வதற்கு சகல தேசங்களுக்கும் பரகாய பிரவேசம் என்கின்ற அஸ்ட்ரால் டிராவல்ஸ் செல்கின்றவர்கள். மனைவியை தற்காலத்திலே அன்பான பாசமான மனைவியை இழந்து குழந்தைகள் வாடும். அப்பொழுது கணவனும் வாடுவான். அவர்கள் உடனடியாக சென்று வழிபட்டால் நல்ல மனத்தெளிவு பிறந்து அந்த மனைவியே உங்களுடைய வீட்டுக்கு தெய்வமாக வந்து உங்களை காவந்து செய்வாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடையதே. அருளாலா அருணாச்சலா.